தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. உங்கள் அனைவரையும் வணங்குகின்றேன். இன்றைக்கு அப்பர் அருளிச் செய்திருக்கின்ற தேவாரத்திலிருந்து ஒரு பாடல். மெய்யுளே விளக்கேற்றி வேண்டளவு உயரத் தூண்டி உய்வதோர் உபாயம் பற்றி உகக்கின்றேன். உகவா வண்ணம் ஐவரை அகத்தே வைத்தீர். அவர்களே வலியர் சால செய்வதொன்றறிய மாட்டேன் திருப்புகலூரநீரே. திருப்புகலூரில் வீற்றிருக்கின்ற சிவபெருமானை பற்றி அப்பர் பாடிய பாடல். இந்த பாடலிலே புலன் அடக்கம், ஐம்புலன்கள் வசப்படுதல் பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த ஐம்புலன்கள் நம்முள் வசப்படுகின்ற பொழுது நாம் நினைக்கின்ற அறநெறிகளையெல்லாம் நிறைவேற்றுகின்றோம், அறவழிகளிலே பயணிக்கின்றோம். நல்லதை நினைத்து நல்ல வழிகளிலே நல்லவற்றை நிறைவேற்றுகின்றோம். புலன்கள் நம் வசப்பட வேண்டும். புலன்கள் நம் வசப்பட வேண்டும் என்று சிவபெருமானிடம் வேண்டுதல் வைக்கிறோம். இந்த பாடலிலே அப்பர் அதைத்தான் குறிப்பிடுகின்றார். மெய்யுளே விளக்கினை ஏற்றி, என் உள்ளத்திலே விளக்கினை ஏற்றி வேண்ட அளவு உயரத் தூண்டி, விளக்கினை தூண்டிவிட தூண்டிவிட உயரத்திலே தூண்டிவிட வெளிச்சம் பெருகும். அதுபோல உள்ளத்திலே விளக்கினை ஏற்றி உள்ளத்திலே வெளிச்சத்தை பெருக்கி இருளை விரட்டி நன்னெறியை அங்கே கூட்டி இறைவன் வந்து அமர்வதற்கான கோயிலாக அதை நான் மாற்ற நினைக்கிறேன். அப்பர் பெருமான் மெய்யுளே விளக்கேற்றி வேண்ட அளவு உயரத் தூண்டி, நான் எதை எதை நன்னெறிகளை, நல்ல செயல்களை, நல் அறங்களை நான் செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேனோ அதையெல்லாம் நான் நினைத்து செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். மெய்யுளே விளக்கேற்றி வேண்டிய அளவு உயரத் தூண்டி உய்வதோர் உபாயம் பற்றி உகக்கின்றேன். இந்த மண்ணிலே நல்ல வாழ்வினை பெறுவதற்கு என்ன வழி என்று நான் தேடிக்கொண்டிருக்கிறேன். நான் வாழ்க்கையிலே முன்னேறுவதற்கான பாதையை அணுகி அந்த பாதையில் பயணிக்க திட்டமிட்டிருக்கிறேன். உய்வதோர் உபாயம் பற்றி உகக்கின்றேன். நலவாழ்வு, நல்வாழ்வு, நன்னெறி சேர்ந்த அறம் சேர்ந்த வாழ்வை தேடி நான் பயணிப்பதற்கு ஒரு உபாயம், ஒரு வழி தேடிக்கொண்டிருக்கின்றேன். ஆனால் உகவா வண்ணம், அந்த வழி எனக்கு அமையா வண்ணம், அந்த நன்னெறியிலே நான் பயணிக்கா வண்ணம், உகவா வண்ணம் ஐவரை அகத்தே வைத்தீர், ஐம்புலன்களை என்னிடத்திலே வைத்தீர். அவர்களே வலியர் சால, அந்த ஐம்புலன்கள் என்னை விட வலிமையாக இருக்கின்றன. என்னை விட அந்த ஐந்து புலன்கள் வலிமையாக இருக்கின்றன. செய்வது ஒன்று அறிய மாட்டேன். ஐயா, என்ன செய்வது என்று தெரியவில்லை. நான் அறவழியிலே செல்ல வேண்டும், பக்தி வழியிலே செல்ல வேண்டும், இறைவனை வேண்டி துதிக்க வேண்டும், பாவங்களிலிருந்து விலக வேண்டும் என்று நான் ஒரு பக்கம் எத்தனித்து நான் முயற்சிகளை எடுத்து நல் வழியிலே செல்வதற்கு நான் உபாயம் தேடிக்கொண்டிருக்கிறேன். ஆனால் அதிலிருந்து நான் விலகிவிடுவேன் போலிருக்கிறது. ஏனென்றால் இந்த புலன்கள் ஐந்தும் என்னை விட வலிமையாக இருக்கின்றன. செய்வதொன்று அறிய மாட்டேன் திருப்புகழூரினீரே என்று சொல்கிறார் அப்பர். இந்த பாடல் புலன்கள் இறைவனை தொழுது வணங்கி வந்தால் புலன்கள் நம் வசப்படும் என்பதை நமக்கு தெரிவிக்கின்றது. நீங்கள் உள்ளத்திலே நெஞ்சிலே நல் ஒளி தருகின்ற பல்லக விளக்கது பலரும் காண்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே. அந்த விளக்கினை உங்கள் உள்ளத்திலே ஏற்றுங்கள்.
அந்த விளக்கினை தூண்டிவிட்டு உயர் ஒளி பெருக்குங்கள். ஆண்டவனிடத்திலே வேண்டுங்கள். புலன்கள் ஐந்தும் என் வசப்பட வேண்டும் என்று வேண்டுங்கள். புலன்கள் அனைத்தும் என் கட்டளையில் இருக்க வேண்டும். புலன்களை நான் அறிந்து கொண்டு புலன்கள் அனைத்தும் எனக்கு சக்தியாக மாறி புலன்கள் உதவியுடன் நான் எனது அறவழியினை அறச்செயல்களை மேற்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவனிடத்தில் வேண்டுங்கள். அதுதான் இந்த பாடல் நமக்கு அறிவுறுத்துகிறது. தானே புலனைந்தும் தன்வசமாகும், தானே புலனைந்தும் தன்வசம் போயிடும், தானே புலனைந்தும் தன்னுள் மடைமாறும், தானே தனித்தே எம்பிரான் தனை சந்தித்தே. இது திருமூலர். தானே புலனைந்தும் தன் வசம் ஆயிடும் இறையருள். ஆண்டவனிடத்திலே அதை கேட்க வேண்டும். இந்த புலனைந்தும் என் வசமாகி நான் நினைக்கின்ற நல்ல காரியங்களை செய்வதற்கு உதவிட வேண்டும் என்று நினைக்க வேண்டும். அதை ஆண்டவனிடத்திலே கேட்க வேண்டும். திருப்புகலூரில் விற்றிருக்கின்ற இறைவனிடத்திலே இதை கேட்க வேண்டும். இறைவன் இந்த அருளினை நமக்கு தருவான். புலன்கள் நம் வசப்படும். புலன்கள் நம் வசப்பட்டால் நமக்கு வெற்றி எளிதாகும். புலன்கள் நமக்கு மிகப்பெரிய சக்தியாக மாறும். அப்பொழுது நமது அறவாழ்வு சாத்தியமாகும், வெற்றி சாத்தியமாகும், வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வும் சாத்தியமாகும். இறைவனை தொழுவோம். புலனைந்தும் நம் வசமாகிட இறைவனிடத்திலே வேண்டுவோம். நம்முடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். புலன்கள் நம் வசப்படும், வாழ்வும் நம் வசப்படும். வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.